மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மனச் செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, பொன்மனச்செம்மல் நாமம் வாழ்க, மக்கள் திலகம் நாமம் வாழ்க. எல்லாருக்கும் கடவுளா இருக்கிறாரு புரட்சி தலைவர். அத்தனை பேருக்கும் பக்தரா இருக்கீங்க நீங்க. அந்த புரட்சி தலைவர், அந்த புரட்சி தலைவர் பக்தருக்கு அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கம். புரட்சி தலைவரை பார்க்கிறதே ஒரு புண்ணியம். அவர் கூட மூணு வருஷம் இருந்தேன், எனக்கு ரொம்ப புண்ணியம். வாழ்க்கையிலே எது செஞ்சாலும் சரி, புரட்சி தலைவர் வீட்டுல மூணு வருஷம் நான் சாப்பிட்டேன், அது எனக்கு மிகப்பெரிய புண்ணியமா இருக்குது. எந்த காலத்திலும் மறக்க மாட்டேன். இவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இன்னைக்கு காலையில ஒன்பது மணில இருந்து நைட் ஒன்பதே முக்கால் மணி வரைக்கும் எந்த தலைவனுக்கும் காசு கொடுத்தா கூட வராத கூட்டம் புரட்சி தலைவர் மட்டுமே வரும், வேற யாருக்குமே வராது. புரட்சி தலைவர் மட்டுமே வரும், வேற யாருக்குமே வராது. புரட்சி தலைவர் ஒவ்வொருத்தர் நாடி நரம்புலையும் ஊடு உருவி இருக்கிறாரு, அதை யாருமே மறக்கவே முடியாது. உலகத்தில் இருக்க அத்தனை தலைவரும் உடம்புலையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தம் கலந்திருக்கு. யாராலையும் மறக்கவும் முடியாது, அது மறக்கவும் முடியாது. நம்ம இன்னைக்கு எவ்வளவு பேசிக்கிட்டே இருக்கலாம், புரட்சி தலைவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை பேருக்கு வாழ்வு கொடுத்தவர் வள்ளல். அவர் வந்து யாருமே பொன்மன செம்மல், அவர் பொன் மனம் பொன் மாதிரி இருப்பார். அவரு அவர் பக்கத்துல நின்னா எல்லாமே காக்கா மாதிரி தான் இருப்பாங்க. அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் உலகத்திலே ஒரே நடிகர் புரட்சி தலைவர் மட்டுமே, வேற எவரும் கிடையாது.
அந்த மாதிரி கலர் பக்கத்துல யாராவது நிக்க முடியுமா? லைட்டு போட்டா லைட்டு கூசுற ஒரே லைட்டு வைக்கப்படும். இந்த மாதிரி கலர்ல நம்ம இல்லையே. சூரியன் வைக்கப்படும், இந்த மாதிரி நம்ம இல்லையே. அவரை பார்த்தா கண்ணை கூசும். ஆனா சந்திரனா குளிர்வார், அவர் எரிய மாட்டார். சூரியனா இருந்தா கூட சந்திரனா குளிர்ச்சி தர பௌர்ணமி முழு நிலவு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. அந்த தலைவரை நினைத்து உழைத்து கும்பிட்டு வாழ்பவர்கள் தான் இன்று கோடான கோடி பேர். இன்னைக்கு ஆயிரத்தில் ஒருவன் படம் டைட்டில் சொன்னாங்க. நான் வீட்டில இருந்து வரும்போது நினைச்சேன், அவர் ஆயிரத்தில் ஒருத்தன் அல்ல, லட்சத்தில் ஒருத்தன் அல்ல, கோடியில் ஒருத்தன் அல்ல, மில்லியனுக்கு மில்லியன், மில்லியனுக்கு மில்லியன், மில்லியனுக்கு மில்லியன், உலகத்தில் உள்ள அத்தனை மக்கள் உயிரினத்துக்கும் ஒரே நடிகர் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் மட்டுமே. வேற யாருமே அந்த மாதிரி இடத்தை தொட முடியாது. எம்ஜிஆர் இறந்து விட்டார் என்று யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் இறக்கவே இல்லை. சாகாவரம் பெற்ற சித்தர் புத்தர் புனிதன் தெய்வம் கடவுள். அந்த கடவுள் இறக்க மாட்டார், நாம் கூட இருப்பார். யார் சொன்னது இறந்தார்? இறக்கவே இல்லை. எனக்கு வாழ்வு கொடுத்த புரட்சி தலைவர் அவர்கள். எங்க மாமா வந்து நிறைய சொல்லாம விட்டாங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் நகர்னு ஒண்ணு உருவாக்குறது எங்க மாமா தான். அன்னைக்கு வந்து இடம் கொடுக்கும் போது தடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நகருக்கு வந்து அந்த இடத்தை பிரிச்சு கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அது எம்ஜிஆர் நகராக இருக்கிறது. அது வந்து இன்னைக்கு எவ்வளவு டெவலப் பண்ண விடல, ஏன்னா புரட்சி தலைவர் இருக்கிறதுனால. புரட்சி தலைவர் யார் மேல பாசம் அதிகம் வச்சிருந்தாரு? ஏழை மக்கள். இன்னைக்கு எம்ஜிஆர் நகரில் இருக்க அத்தனை பேரும் ஏழை மக்கள் தான். ஏன்னா அவர் மேல பாசம் உள்ளவர். அது மாதிரி எங்க மாமா வந்து இன்னைக்கு ஒரு படம் நடிக்கல, இந்த இந்த படம் மட்டும் நடிக்கல. நம்ம நாடு படம் பாத்தீங்கன்னா ஜெட் பிட்பாய் அடிப்பாங்க புரட்சி தலைவர்கிட்ட. புரட்சி தலைவர் இளநீ விற்கும் போது இளநீ குடிச்சிட்டு அதுல நடிச்சிருக்காங்க. ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ், அரச கட்டளை, இது மாதிரி ஏகப்பட்ட படம். சுமார் ஒரு ஐம்பது வருஷம் அவங்க தலைவர் கூட இருந்திருக்காங்க. அங்க அந்த என்ன தெரு மாமாங்க, அவர் ஃபர்ஸ்ட் குடியிருந்த தெரு புரட்சி தலைவர். அங்க இருந்து நடந்து வருவாங்களா, உடச்சக்கல்ல வாங்கி பாக்கெட்ல போட்டு சாப்பிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு ஆர் கே சண்முகம் சார் சொல்லும் போது எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கூட்டத்திலே நான் தான் இளைஞர்னாரு. உண்மை. அவங்க ஒய்ஃபிட்ட சொல்ற, நான் இன்னொரு அவங்க சொன்னா நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. எப்படி வசனம், அவர் மாதிரி வசனம்லாம் இன்னொருத்தர் எழுத முடியுமாங்க? முடியவே இருக்காது. அந்த மாதிரி நல்லவர். டைம் ஆயிடுச்சு. இன்னொரு சந்தர்ப்பத்துல உங்ககிட்ட ரொம்ப பேச எனக்கு ஆசையா இருக்கு. உண்மையில இப்ப கூட முதல்ல பேசலன்னு சொன்னேன், அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு புரட்சி தலைவரின் பக்தர் முன்னாடி நின்று பேசலன்னா இன்னைக்கு பொழுது எனக்கு வீணான மாதிரி இருக்கும்.
இந்த நல்ல பொழுது நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். புரட்சி தலைவர் நாம வாழ்க. ரத்தத்தின் ரத்தமான அத்தனை புரட்சி தலைவரின் உயிரும் உடலும் உணவுமாக இருக்கிற நம்ம புரட்சி தலைவர் நாமம் வாழ்க வாழ்க வாழ்க. உலகம் இருக்கும் வரை புரட்சி தலைவர் புகழ் ஓங்கும் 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 என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க புரட்சி தலைவர், வெல்க புரட்சி தலைவர் நாமம்.